பார்த்துட்டோம், எங்களோட நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டும் வீடியோ பக்கம் வந்த நல் உள்ளங்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வீடியோ பார்க்கறது மூலயமா தான் அடுத்தடுத்த வீடியோ என்னால் போட முடியுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு என்ன ஜாதியில் ஜாதகம் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிறதுக்கான காரணத்தை நான் வீடியோவில் சொல்லிட்டு வரேன். வீடியோ தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டிய வரனுடைய ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா லாஸ்ட்டாக ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத போய் பார்த்து எடுத்துக்கங்க. ஏனோ தானோன்னு வீடியோ பார்த்துட்டு அங்கே போய் கால் பண்ணாதீங்க. உங்களுக்கும் தெளிவான பதில் கிடைக்காது, எங்களாலையும் தெளிவான பதில் சொல்ல முடியாது. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது திருநள்ளாறு திருமண தகவல் மையத்தோட சேனல். நம்மக்கிட்ட லட்சக்கணக்கான வரன்கள், பத்தாவது பன்னெண்டாவது மறுமணம், ஜாதி தடை இல்லை, விடோ, மற்றபடி எல்லா கேட்டகரியும், கிராமத்து பொண்ணுங்க, ஸோ பத்தாவது முடிச்சுட்டு வீட்டிலையே இருக்கிறவங்க, ஊனமுற்றவங்களை தவிர்த்து மற்ற எல்லா ஜாதியிலையும் எல்லா ஜாதகமும் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் நம்பிக்கையோடும் பயப்படாமலும் வீடியோவும் பார்க்கலாம். எங்ககிட்ட பணம் கட்டி நீங்கள் பதிவும் பண்ணலாம். பணம் கட்டுவது உங்களது தனிப்பட்ட விருப்பம்தான், கட்டாயம் கிடையாது. நான் இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? உங்களோட தனிப்பட்ட முடிவு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பணம் கட்டிக்கிங்க. உங்களுக்கு என்ன ஜாதியில் ஜாதகம் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பொருத்தமான ஜாதகத்தை என்னால் வீடியோவில் கொடுக்க முடியும். அதற்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஆல்ரெடி எல்லாம் பண்ணிட்டேன்னா டேரெக்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன கேட்கணும்னு தோணுதோ எங்களை கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், இல்லை ஃபோன் பண்ணி கேட்கலாம். நன்றி. சரிங்களா? நம்பர் வந்துடுச்சு, கால் பண்ணுங்கள். அதிகமான சப்போர்ட்டை அள்ளி தாருங்கள். என்றும் அன்புடன் நான் உங்கள் ஆர்ஜே யாரோ. வேறு என்ன தேவைங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.